அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். எங்கள் வீட்டில் பொங்கல் எல்லாம் நல்லா பொங்குச்சு. உங்கள் வீட்டில் எல்லாருமே நல்லா பொங்குச்சுன்னா எங்களுக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள், நாங்களும் சந்தோஷமாக இருப்போம். எங்கள் வீட்டு பொங்கலை பார்க்கணுன்னா அடுத்த வீடியோக்கு வெயிட் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ எதுக்குன்னா, நீங்கள் இது வரைக்கும் போட்ட கமெண்ட்ஸ்க்கெலாம் நாங்கள் ரிப்ளை பண்ணுறதுக்காக தான் இந்த வீடியோ போட்டது.
நாங்கள் லாஸ்ட்டாக ஒரு வீடியோ போட்டிருந்தோம். யூகேல வந்து வீடு வாங்கிட்டு பால் காய்ச்சி பால் காய்ச்சி ஃபங்க்ஷன் வீடியோ போட்டிருந்தோம். அதில் கேட்டிருந்தாங்க, உங்களுக்கு எந்த ஊர், உங்கள் ரெண்டு பேத்துக்கும் எந்த ஊர் கேட்டிருந்தாங்க. எனக்கு வந்து சொல்லப்போனால் எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஊர் தான், ஃபேமஸ் அல்வாவுக்கு ஃபேமஸான ஊர் tirunelveli.
ஆமாம், ரொம்ப அல்வா கொடுப்பாரு.
ஆமாம்,
நான் வந்து மதுரைக்கார பொண்ணு. ரெண்டு பேரும் வந்து லவ் மேரேஜ்லாம் கண்டிப்பாக கிடையவே கிடையாது. நிறைய இப்போ நாங்கள் ரெண்டு பேரும் வேறு வேறு ஏரியான்றனால எல்லாருக்கும் வர காமன் டவுட்டு தான். கண்டிப்பாக நாங்கள் லவ் மேரேஜ் கிடையாது, complete arrange marriage. So he is my online product.
எங்களால் நிறைய கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஒவ்வொரு கமெண்ட்டுக்கும் எங்களால் உட்காந்துட்டு எங்களால் ரீப்ளை பண்ண முடியல.
ப்ராப்பராக ஆன்சர் பண்ண முடியல, ஏன்னா நாங்கள் ரெண்டு பேருமே ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம்.
ஏன்னா நான் நாலு நாள் வேலைக்கு போனேன்னா அவங்க அடுத்த மூணு நாள் வேலைக்கு போகணும். ஏன்னா சைல்டு கேர் இருக்கிறனாக்குல எங்களால் சேர்ந்து ஒரே நாளில் வீட்லேயும் இருக்க முடியாது. என்றைக்கா ஒரு நாள் வீட்டில் இருப்போம். அதில் ஷாப்பிங்க்கு அந்த மாதிரி நாங்கள் போயிடுவோம். எங்களுக்கு டைம் கிடைக்கல. அதனால் எங்களுக்கு அந்த பால் காய்ச்சி வீடியோக்கு வந்து நிறைய பேர் வாழ்த்து சொல்லியிருந்தாங்க.
எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. வாழ்த்து சொன்ன எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களோட ஆசீர்வாதத்தினால நாங்கள் இன்னும் நல்லா தான் இருப்போம். நீங்களும் அதே மாதிரி நல்லா இருக்கணும்னு நாங்கள் கடவுளை வேண்டிக்கிறோம். எல்லாருக்கும் ஒரு ஒரு டவுட் இருந்துச்சு, நீங்கள் வந்து ரொம்ப பணக்காரவங்க, அதனால நீங்கள் அங்கே வீடு வாங்கிட்டீங்க, ஏற்கனவே இங்கேருந்து போய் அங்கே நல்லா சம்பாரித்து நல்லா வீடு வாங்கியிருக்கீங்க அப்படிலாம் கிடையாது. நம்ம ஊரில் எவ்வளோ சம்பாதிக்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஊரில் கடன் இருக்கும். இங்கே எவ்வளோ சம்பாதிக்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி இங்கேயும் கடன் இருக்கும். ஸோ நாங்கள் இந்த வீடு வாங்குறப்போ நிறைய ஸ்ட்ரகிள் எல்லாம் ஃபேஸ் பண்ணி தான் இந்த வீடு வாங்கினதே. எங்கள் கையில் பத்து பைசா சேர்த்து வைக்கல. இந்த ஊருக்கு வந்து மூணு வருஷம் ஆச்சு. நான் வந்து மூணு வருஷம் ஆச்சு, அவர் வந்து நாலு வருஷம் ஆச்சு. பட் இருந்தாலும் எங்களுக்கு கல்யாணம் ஆகி மூணு வருஷம் ஆச்சு. அந்த மூணு வருஷத்துலேயும் நாங்கள் இது வரைக்கும் ஒரு காசு சேர்த்து வைக்கல. கடனில் தான் இன்னுமே இருக்கும். அப்படி இந்த வீடை வாங்கினதுக்கு காரணம் எங்களால் ரொம்ப வாடகைக்கு பதிலாக இந்த இந்த ஆப்ஷன் இருந்தது. ஸோ இதை போய் நம்ம சூஸ் பண்ணோம்னா வாடகைக்கு பதிலாக இஎம்ஐ கட்டிக்கலாம். ஸோ நாங்கள் வாடகையே வந்து ஒரு லட்ச ரூபா வாடகை கொடுக்கணும், அதுக்கு இதே இது இதை கட்டிடலாமே, ரெண்டுமே ஒரே அமௌண்ட்டு தானே வருதுன்னு சொல்லிட்டு தான் நாங்கள் இதுக்கு போனதே. ஸோ இந்த இதுக்கு வந்து நம்ம இனிஷியல் டெபாசிட் வைக்கிறதே அதுவே குதிரை கொம்பு தான். அதை நாங்கள் தெ பெரட்டுறதுக்கான பாடு ப பெரும்பாடு. கிட்டத்தட்ட எங்கெங்கெல்லாமோ தேடி பார்த்து கையில் காசு கிடைக்காம இங்கே உள்ள எங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ஹெல்ப் பண்ணி நாங்கள் அதுக்கப்புறம் இந்த வீடை வாங்கினது. ஸோ அவங்களுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ மூலமாக அவங்க எங்கே இருந்தாலும் நல்லா இருக்கணும். அவங்க பார்த்தாங்கன்னா சிரிப்பாங்க.
கண்டிப்பாக அவங்க நல்லா தான் இருப்பாங்க. ஸோ அவங்க எல்லா காசு கொடுத்து உதவுன எல்லா ஆட்களுக்கும் ரொம்ப நன்றி. அந்த அர்ஜென்ட்டுக்கு அவங்க எல்லாருமே எங்களுக்கு காசு கொடுத்து கொஞ்சம் உதவுனாங்க. ஸோ அதனால தான் நாங்கள் இந்த வீடு வாங்கினோம். ஸோ டெபாசிட் வந்து எயிட்டீன் தௌசண்ட் பவுண்டு இங்கே வைக்கணும். நம்ம ஊர் காசுக்கு பதினெட்டு லட்சம் ரூபாய் நாங்கள் டெபாசிட் வைக்க வேண்டி இருந்துச்சு. ஸோ அப்போன்றப்போ எங்கள் கையில் அவ்வளோ காசு கிடைக்கல. ஸோ நாங்கள் லோன் வாங்கி ட்ரை பண்ணலாம் அப்படின்னு நாங்கள் நினைக்கும்போது அப்போ தான் வந்து ஊரில் தம்பிக்கு மொட்டை எடுத்து காது குத்தி, சரி அங்கே இருக்க ஏதாவது இந்தியாவில் லோன் வாங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலையும் போய் ட்ரை பண்ணி பார்த்தோம். எல்லாருமே ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க லோன் லோன் ஆப்ஷனை. அதுக்கப்புறம் இங்கே உள்ள எங்கள் ஃப்ரெண்டெல்லாம் ரெண் ஒரு நாலஞ்சு பேர் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணாங்க. அந்த காசெல்லாம் வச்சு எப்படியோ பெரட்டி இங்கே வாங்கிட்டோம். வாங்கிட்டும் இன்னும் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கோம். ஏன்னா எங்களை எங்களோட ரெண்டு பேரும் சேலரியுமே வந்து அந்த அளவுக்குலாம் நிறைய கிடையாது. வாடகை, current bill, council tax, gas bill, அப்புறம் தண்ணி பில்லு, கர நெட்டு பில்லு, வேறு என்ன இந்த இந்த ஒரு வளர்க்குறதுக்கான காசு, அப்புறம் சாப்பாட்டுக்கு காசு, இவ்வளோதான். நாங்கள் ரெண்டு பேர் சம்பாதிக்கிற காசுமே அவ்வளோதான் போகும். இந்த ஊரில் ஒரு ஆள் சம்பாரித்து வாழணும்னு நினச்சோம்னா முடியவே முடியாது. ஸோ ரெண்டு பேர் சம்பாதிக்கிறோம், ரெண்டு பேருக்குமே இந்த மாதிரி தான் காசு போகுது. இந்த வீட்டோட ரேட் எவ்வளோன்னு கேட்டிருந்தீங்க. இந்த வீட்டோட ரேட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா முழுசாக கட்டி முடிக்க நாங்கள் வந்து குடுகுடு கிழவன் ஆயிடுவோம்னா, அந்த குடுகுடு கிழவன் ஆகுறப்ப இந்த வீடோட மொத்த மதிப்பு எவ்வளோ வரும்னு பார்த்தீங்கன்னா மூணு கோடியே அறுபது லட்ச ரூபாய் வரும் நம்ம ஊரு காசுக்கு. இந்த ஊரு காசுக்கு மூணு லட்சத்தி அறுபதாயிரம் பவுண்டு. சரிங்களா? எங்களோட ஃபேமிலி பேக்ரவுண்டு அப்படின்னு நினை எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். உங்கள் ஃபேமிலி சப்போர்ட் பண்ணலையா, உங்கள் ஃபேமிலி பேக்ரவுண்டு எந்த மாதிரி அப்படின்லாம் கேட்டிங்கன்னா, என்னோடய ஃபேமிலி பே பேக்ரவுண்ட் பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பா ஒரு கொத்தனார்.
இரு இரு.
ஸோ எல்லா நேரமும் அவருக்கு வேலை இருக்குன்னு சொல்ல முடியாது. அவர் எனக்கு என்னோட ஹஸ்பண்ட் வந்து என்னை நகை போடாமல் கட்டிட்டு வந்தார். ஏன்னா நான் மேட்ரிமோனியில் போட்டு வச்சுருந்தேன், எனக்கு வந்து டௌரி கேட்குறா கேட்குறவங்க வேணாம் அப்படின்னு நான் மேட்ரிமோனியில் போட்டேன். அதை வந்து பார்த்துட்டு தான் அவர் என்னை கல்யாணம் பண்ணார். ஸோ நகை போடாமல் என் ஹஸ்பண்ட் என்னை கட்டிட்டு வந்தனால எங்கள் அம்மா அப்பாவுக்கு கொஞ்சம் நான் கஷ்டம் கொடுக்காம வெளியில் வந்தேன். அவங்க வீட்லேயுமே ரொம்ப கஷ்டப்படுற ஃபேமிலி தான். அவங்களுமே வந்து வெல் செட்டில்ட். வந்து நாங்கள் கேட்டோனையுமே அங்கேருந்து ஒரு ட்ராம் லட்ச லட்சமாக ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க, அந்த மாதிரிலாம் கிடையாது. நாங்கள் சம்பாரிச்சா மட்டும்தான் பாவம் அவங்களாலேயும் அங்கே இருக்க முடியும். எங்கள் குடும்பத்துலேயுமே நாங்கள் சம்பாரிச்சாதான் எங்களால் ஏதாவது ஒரு சின்ன ஹெல்ப்பாவது பண்ண முடியும். ஸோ அதை தவிர எங்களால் எந்த ஹெல்ப்புமே, ஐ மீன் அவங்ககிட்ட இருந்து எந்த ஹெல்ப்புமே எங்களால் ஏற்றுக்க முடியாது. அந்த அளவுக்கு தான் என்னோட சொந்தக்காரவங்களும் சரி, என்னோட அக்கா தங்கச்சியும் சரி, அவங்களோட அக்கா தங்கச்சியும் சரி, யாருமே வந்து எங்களால் அவங்களால அந்த அளவுக்கு சம்பாரிச்சு எங்களுக்கு ஹெல்ப் பண்ண ஒரு சுச்சுவேஷன்லாம் அவங்க கிடையாது. அவங்களுக்கு ஏதாவது தேவைன்னா எங்களால் ஹெல்ப் பண்ண முடியிற சுச்சுவேஷன்ல கடவுள் எங்களை வச்சிருக்காரு, அவ்வளோதான்.
எல்லாத்துக்கும் தெரியும், tirunelveli னாலே விவசாயம்தான். அதுவும் பாதி நாள் கோடையில் தண்ணியே கிடைக்காது. அதனால் அந்த விவசாயத்தில் இப்போ விவசாயம் ஃபுல்லாக பண்ணவே முடியாது. ஆனால் அங்கேருந்து தான் நானே இங்கே வந்திருக்கிறேன். நிறைய பேர் ஹெல்ப் கேட் கேட்டிருக்கிறாங்க. ஆனால் என்னால் ஹெல்ப் பண்ண முடியாது முடியாது.
முடியல. என்ன காரணம்னா, இங்க நாங்க வந்து ஜாப் ஏஜென்சி வச்சு நடத்தலைங்க.
இங்கே.
தயவு செய்து அதை புரிஞ்சுக்கங்க. ஏதோ அவரு நர்சிங் படிச்சனால அவர் இங்க வந்தாரு. அதுவும் இங்க வந்து எவ்வளவோ பிரச்சனை எல்லாம் முடிஞ்சுதான் இங்க வரணும். யாராவது நர்சிங் படிச்சீங்கன்னா கண்டிப்பா ட்ரை பண்ணுங்க, உங்களுக்கு கிடைக்கும். யூகேல வந்து ஜாப் வந்து நர்சிங்க்கு எப்பயுமே ஜாப் இருக்கு. நீங்க நர்சிங் படிச்சீங்கன்னா கண்டிப்பா ட்ரை பண்ணுங்க. அதர் ஜாப்ஸ் பத்தி சத்தியமா எங்களுக்கு தெரியாது. ஏன்னா எங்களோட உலகம் வந்து இவ்வளோதான், ரொம்ப குட்டி தான். இதை தாண்டி எங்களால எங்கேயுமே போய் பார்க்க கூட முடியாது. எங்களுக்கு ஏதாவது ஒரு இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சா கண்டிப்பா நாங்க அதை வீடியோவா போடுறோம். ஸோ உங்களுக்கு யார் யாராவது சில பேர் பயனடைவீங்க அதை வச்சு. இதுல யூகேல இருந்து யாராவது பாக்குறீங்கன்னா அவங்களுக்கு எங்களோட வீடு நாங்கள் எங்கே வாங்கியிருக்கோம், எங்களுக்கு வீடோட ப்ராசஸ்லாம் எப்படி நடந்தது, உங்களுக்கு அந்த மாதிரி டீட்டெயிலாம் ஏதாவது தேவைப்பட்டுச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்கள். நாங்கள் அடுத்த வீடியோ போடுறோம். வீட்டில் என்னென்ன ப்ராசஸ்லாம் இங்கே நடந்தது, என்ன மாதிரியெல்லாம் யாரெல்லாம் பார்த்தோம், எங்கெல்லாம் போனோம், எப்படியெல்லாம் எந்தெந்த விதத்துலலாம் யாரெல்லாம் ஹெல்ப் பண்ண முடியும் அவங்களுக்கு, அந்த மாதிரி டீட்டெயிலாம் நான் கண்டிப்பாக வந்து செகண்ட் வீடியோவில் போடுறேன். ஒருவேளை உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், நான் வீடியோவில் போடுறேன்.